நம்ம trichy மக்களுக்கு ஒரு அருமையான ஆரோக்கியமான செய்தி. உலக சிறுநீரக தினம் மார்ச் பதிமூணு. இதுக்காக சிறப்பு முகாம் நடத்துகிறாங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம trichy சத்திரம் பஸ் ஸ்டாண்டு அண்ணா சிலை பக்கத்தில் இருக்க FrontLine ஹாஸ்பிட்டலில் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடத்துகிறாங்க. இங்கே kidney சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஃப்ரீயான கவுன்சிலிங்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி kidney ரிலேட்டடாக உள்ள எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா மினிமம் சார்ஜஸில் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தில் சிறுநீரகம் மற்றும் மாற்று அறுவை சிகிச்சையும் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் kidney சம்மந்தமான இரத்த சுத்திகரிப்பும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகளை கையாள சிறந்த முறையில் டாக்டர்ஸு இங்கே எப்பயுமே அவைலபிளாக இருப்பாங்க. அதே மாதிரி kidney ரிலேட்டடாக நெஃப்ராலஜி, யூராலஜி அப்படின்னு எல்லாத்துக்குமே தனித்தனியாக டெஸ்ட் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கேம்ப் டைமிங் பார்த்தோம்னா காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இந்த கேம்ப் நடக்குங்க. உடனே போய் இந்த கேம்பில் கலந்துக்கிட்டு நம்மளோட kidney யில் என்ன பிரச்சனை இருக்குது, எதுவும் இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்றத ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு கவுன்சிலிங் மூலமாக தெரிஞ்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. kidney சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம trichy FrontLine hospital ரொம்பவும் சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. மறந்துடாமல் போய் எல்லாருமே விசிட் பண்ணி செக் பண்ணிக்கிறது நல்லது.